மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.
Ilaiyaraaja குறித்து பேச மறுப்பு தெரிவித்த கவிஞர் வைரமுத்து, எம்எஸ்வி கண்ணதாசன் இணைந்ததால் இலக்கியம் உருவானதாக கூறினார். மதுரை வலையங்குளம் பகுதியில் நாற்பத்தி ஒன்றாவது வணிகர் தினத்தை முன்னிட்டு வணிகர் விடுதலை முழக்கம் என்ற மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும், டெல்டா மாவட்டங்களோடு தென் மாவட்டங்களை இணைக்கும் வகையில் ரயில் சேவை இயக்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், வணிகர்களின் பிரச்சனையை முதல்வர் உடனுக்குடன் தீர்த்து வைப்பார் என்று கூறினார். வணிகர்களின் பாதுகாவலனாக முதல்வர் இருப்பார் என்று அமைச்சர் மூர்த்தி தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வைரமுத்துவிடம் இளையராஜா குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளிக்க மறுப்பு தெரிவித்த வைரமுத்து, எம் எஸ் we Kannadasan இருவரும் உடலும் உயிரும் போன்றவர்கள் என்றார். உயிரும் உடலும் இணைந்ததால் இலக்கியம் என்ற குழந்தை பிறந்ததாக வைரமுத்து கூறினார்.
அது வேற வேற இந்த வணிகர் சங்க மாநாடு இது இதை கேளு, வேற ஏதாவது கேளுங்க, அது வேண்டாம். அதை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் நான். ரொம்ப நன்றி. வேற
எம்எஸ்வியா கண்ணதாசனா?
ஆ, ரொம்ப அழகா இருக்கு. உடலா உயிரா? உடலா எம்எஸ்வியா கண்ணதாசனா என்று கேட்டால் உடலா உயிரா என்ற கேள்விக்கு என்ன பதில் வருமோ அதுதான் வரும். எம்எஸ்வி உயிராக இருந்திருக்கிறார், கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார். உடலும் உயிரும் கூடி இயங்கியதால் தான் இலக்கியம் என்ற குழந்தை பிறந்திருக்கிறது.
சார், இளையராஜாவின் பாடல்கள் பயன்படுத்துவது.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.